ஒலிம்பிக்ஸில் பலவிதமான போட்டிகள் நடக்குது. அதில் ஒன்று தான் ஆண்களுக்கான 100 மீட்டர் நீச்சல் போட்டி. மேலே இருக்கிற இந்த புள்ளிப்பட்டியல் எதை குறிக்குது அப்படின்னா, அரையிறுதிப் போட்டியில் கலந்துக்கிட்ட 8 நீச்சல் வீரர்களோட நேரங்களை கொடுத்துருக்காங்க. கீழே இருக்கிற புள்ளிப்பட்டியல் எதை குறிக்குதுன்னா, அதே 8 நீச்சல் வீரர்களோட இறுதிப் போட்டிக்கான நேரத்தை குறிக்குது. சரி, இப்போது இந்த படங்கள்ல இருந்து எந்த விதமான தகவலை நம்ம சேகரிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது அரையிறுதிப் போட்டி. அரையிறுதிப் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் ஒரே நேரத்தில், அதாவது 53.5 நொடியில் 3 பேர் முடிச்சிருக்காங்க. கடைசியாக முடித்தவர் 53.7 நொடியில் முடிச்சிருக்காரு. முதல்ல முடித்தவர் எப்போ முடிச்சிருக்காருன்னா 52.7 நொடியில் இவர் முதல்ல வேகமாக முடிச்சிருக்காரு. மற்றவங்கெல்லாம் இதுக்கான இடைப்பட்ட நேரங்களில் முடிச்சிருக்காங்க. சரி, அடுத்து இறுதிப் போட்டியில் பார்த்தீங்கன்னா இதில் முதல்ல முடித்தவர் இவர் ரொம்பவே வேகமாக குறுகிய நேரத்தில் முடிச்சிட்டாரு. இவர் எப்போ முடிச்சிருக்காருன்னா 52.2 நொடியில் முடிச்சிருக்காரு. கடைசியாக முடித்தவர் பார்த்தீங்கன்னா இவர் அரையிறுதி போட்டியில் கலந்துக்கிட்டவங்கள விட ரொம்பவே பொறுமையாக வந்திருக்காரு. அதாவது அவங்கள விட ரொம்ப பொறுமையாக கம்மியான டைமில் கடைசியாக வந்திருக்காரு. இவர் எத்தனை நொடியில் முடிச்சிருக்காருன்னா 53.67, இது 53.8 நொடியில் முடிச்சிருக்காரு. சரி, இப்போது இங்கே கொடுத்துருக்கிற இந்த தகவலில் எதெல்லாம் சரி அப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல கொடுத்துருக்கிறது, இறுதிப் போட்டியில் எல்லா நீச்சல் வீரர்களும் சராசரியாக வேகமாக முடிச்சிருக்காங்க, அதாவது குறைந்த நேரத்தில் முடிச்சிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க இறுதிப் போட்டியில். இப்போது இதோட சராசரி எப்படி கண்டுபிடிக்கிறது? இதோட சராசரி கண்டுபிடிக்கணும்னா இது ஒவ்வொரு நேரத்தையும் கூட்டி மொத்த எண்ணிக்கையால் வகுத்தா சராசரி கிடைக்கும். ஆனால் இது ரெண்டுத்தையும் நம்ம கண்ணால் பார்த்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுலபமாக ஒரு முறையில் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு நான் சொல்லித்தரேன். முதல்ல இந்த 3 நேரத்தையும் இந்த 3 நேரத்தையும் பாருங்கள். இது மூணுத்துக்கும் சராசரி, அதாவது இதோட ஆவரேஜ் அப்படிங்கிறது இது மூணுத்துக்கும் நடுவில் இருக்கிற புள்ளியாக தான் இருக்கும். அப்போது இந்த 53.3ன்னு சொல்லலாமா, 53.2 அப்படிங்கிறது தான் இதோட சராசரி. இப்போ முதல் புள்ளி கடைசி புள்ளி இதோட சேர்த்துக்கிட்டிங்கன்னா இதோட சராசரி இன்னும் கொஞ்சம் முன்னாடி நகரும். அப்போது கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கிட்ட இதோட ஆவரேஜ், அதாவது இதோட சராசரி கிட்டத்தட்ட இந்த புள்ளியில் வரும். இது இந்த புள்ளி எந்த நொடியை குறிக்குது? இது 53.2 நொடிகளை குறிக்குது. அப்போது இறுதிப் போட்டிக்கான சராசரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 53.2 நொடிகள். இது வந்து ஒரு தோராயமான மதிப்பு தான். இப்போ இதே போல் அரையிறுதி போட்டி கண்டுபிடிக்கலாமா? முதல்ல கீழே இருக்கிற 5 நேரத்தையும் பாருங்களேன். இந்த 5த்துக்கான சராசரி, இந்த 5த்துக்கான இடை எண் எங்கே இருக்குது? இது கிட்டத்தட்ட இந்த புள்ளிக்கிட்ட வரும். இந்த 5 எண்ணுக்கான ஆவரேஜ் இந்த புள்ளிக்கிட்ட வரும். இப்போது மேலே இருக்கிற மற்ற 3 எண்களையும் மற்ற 3 நேரத்தையும் பாருங்களேன். இந்த 3 நேரத்தையும் இதோட சராசரியோட சேர்த்தோம்னா நம்ம ஒட்டுமொத்த சராசரி கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கிட்ட வரும். இப்போது கீழே இருக்கிற சராசரி 53.2 இருக்குது, இது 53.4 இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா இறுதிப் போட்டியில் எல்லாரும் வேகமாகவே முடிச்சிருக்காங்க. அப்போ முதல்ல உள்ளது சரி.
இப்போது ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். இறுதிப் போட்டியில் ஒரு நீச்சல் வீரர் தகுதி பெறல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறானது. ஏன்னா அரையிறுதிப் போட்டியில் 8 பேர் இருக்காங்க, இறுதிப் போட்டியில அதே 8 பேர் இருக்காங்க. அப்போ இது தவறானது. மூணாவது கேள்வி, இறுதிப் போட்டியில் அரையிறுதிப் போட்டியை ஒப்பிடும்போது இறுதிப் போட்டியில் நேரங்கள் அதிகமாக மாறுபட்டிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இது சரி. ஏன்னா அரையிறுதிப் போட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் இங்கே ஒரே குவியலாக ஒரே இடத்துல இருக்குது. அதாவது குறுகிய இடைவெளியில் எல்லாருமே முடிச்சிருக்காங்க. ஆனால் கீழே இறுதிப் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான இடைவெளியில் முடிச்சிருக்காங்க. இடைவெளி இதில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அப்போது இந்த கேள்வி சரி. கடைசி கேள்வியை பார்க்கலாம். ஒவ்வொரு நீச்சல் வீரரும் அரையிறுதிப் போட்டியை விட இறுதிப் போட்டியில் வேகமாக முடிச்சிருக்காங்கன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறானது. ஏன்னா இந்த கடைசி புள்ளியை பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்கிற 8 புள்ளியை விட ரொம்பவே அதிகமான நேரம். அதாவது ஏதோ ஒரு நீச்சல் வீரர் அரையிறுதிப் போட்டியை விட இறுதிப் போட்டியில் ரொம்ப பொறுமையாக முடிச்சிருக்காரு. அப்போது நம்ம ஆன்சர் சரி.